வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சிஐடியில் முன்னிலையான நாமல் வெளியான பரபரப்பு தகவல். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திடீர் மரணம். இந்திய ஒப்பந்தங்கள் தொடர்பில் சபையில் கேள்வி எழுப்புவோம் ஹர்ஷ எம்பி. வரலாறு காணாத சரிவை நோக்கி உலக பங்குச் சந்தை. தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கை பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்து குற்றப்புலனாய்வு பிரிவில் இருந்து வெளியேறியுள்ளார். சமீபத்தில் பண மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யவே பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் காலை சிஐடி முன் ஆஜராகியுள்ளார். இந்நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சிஐடி முன் ஆஜராவது இப்போது தனக்கு ஒரு வழக்கமான நிகழ்வாகிவிட்டது என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி உடல்நலக் குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய நாட்களில் சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவி வந்தன. இது குறித்து கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச, சமூக ஊடகங்களில் என்ன பேசப்பட்டாலும் நான் வீட்டிற்கு சென்றபோது தந்தை நலமுடன் இருந்தார் எனவும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கோசல நுவான் தனது 38வது வயதில் காலமானதாக மருத்துவமனை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. திடீர் மாரடைப்பை தொடர்ந்து கரவனெல்ல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிறிது நேரத்தில் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோசல நுவான் கேகாலை மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு முக்கிய இளம் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை செயற்படுத்துவதற்கான சுற்றறிக்கையை விரைவில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு இணங்க அனைத்து கிராம சேவையாளர் பிரிவுகளையும் அடிப்படையாக கொண்டு மேற்படி பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் செயற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்காக நாங்கள் கிராமத்தில் குழுவை உருவாக்குகிறோம். அந்த கிராம குழுவிற்கான ஒதுக்கப்பட்ட பணிகள் தொடர்பில் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்படும். பொதுமக்கள் பாதுகாப்பு குழுவை கிராமத்தில் நிறுவுகிறோம். பெரிய பெரிய பிரச்சனைகள் உள்ளன. அவற்றை மதிப்பாய்வு செய்வதற்காகவே நாங்கள் இந்த குழுவை நிறுவுகிறோம். இதில் யார் இருக்கிறார்கள்? கிராம சேவகரும் பிரதேச செயலாளரும் இதனை வழி நடத்துவார்கள். அது மட்டுமல்லாமல் பிரதேச செயலகத்தில் போதைப்பொருள் தடுப்பு பொறுப்பான ஒருவர் கிராமத்தில் இருக்கிறார். அந்த நபரும் இதில் உறுப்பினராக உள்ளார். அத்தோடு ஒரு மதிக்கத்தக்க நபர் ஒருவர் தலைவராக நியமிக்கப்படுவார். இதற்கான செயற்குழு ஒன்றை நியமிப்போம். கிராமத்தில் அமைதியை பேணுவதற்கு நாங்கள் ஒரு தனி குழுவை நியமிப்போம் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே மாதம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர் ஒருவர் கஞ்சா போதைப் பொருளுடன் கருவலகஸ்வெவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கருவலகஸ்வெவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் புத்தளம் கருவலகஸ்வெவ பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் வீதி சிராம்பியடி பகுதியில் வசிக்கும் நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கருவலகஸ்வெவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது அரசாங்கம் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்ப எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஒப்பந்தங்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் குறித்து எங்களிடம் எந்த தகவலும் இல்லை. குறிப்பாக பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் என்ன சேர்க்கப்பட்டுள்ளது என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த ஒப்பந்தங்கள் குறித்து அறிந்து கொள்ள இந்த நாட்டு மக்களுக்கு உரிமை இருப்பதால் நாங்கள் அவர்களை பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்போம். நாளை செவ்வாய்க்கிழமை இடம்பெறவுள்ள பாராளுமன்ற அமர்வில் அது தொடர்பில் கேள்வி எழுப்பவுள்ளோம். மேலும் இந்திய விஸ்தரிப்பு வாதம் பற்றி கூச்சலிடும் ஒரு கட்சி மோடியை வரவேற்று அவருக்கு மிக உயர்ந்த கௌரவத்தை வழங்குவதைக் கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏறக்குறைய பொருளாதார சக்தியாக விளங்கும் இந்தியாவுடன் இலங்கை இணைந்து செயற்பட வேண்டும் என்பதால் இதனை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். சமீபத்திய வரலாற்றில் நாட்டின் மிக மோசமான பொருளாதார வீழ்ச்சிக்கு பிறகு இலங்கையின் பொருளாதார மீட்சியில் நிலையான முன்னேற்றத்தை எடுத்துக்காட்டி இலங்கை மத்திய வங்கி அதன் முதன்மை வெளியீடான வருடாந்திர பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கை 2024 ஜனாதிபதி மற்றும் நிதி அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி பி நந்தலால் வீரசிங்க இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து ஜனாதிபதியிடம் இந்த அறிக்கையை உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளார்.
அவலங்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு கிடையாது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல்கள் வரும் சந்தர்ப்பங்களில் எமது கட்சியின் மீது அவதூறுகளும் சேரடிப்புகளும் மேற்கொள்ளப்படுவது இது புதியதொன்றல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளதுடன், நேற்றைய தினம் இந்த ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வேலணை பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு கட்சி சார்பானவர்களினால் எமது கட்சி தொடர்பாக சில கருத்துக்களும் அவ்வாறானதாகவே வெளியிடப்பட்டிருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்ததுடன் மேலும் தெரிவிக்கையில்,
இருந்தார்கள். உண்மையிலேயே வேதனையான விடயம். அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது. அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் குறித்த வழக்கு தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் தற்போதைக்கு எந்த விதமான கருத்துக்களையும் நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை. இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஏன் இவ்வாறான விடயங்கள் பேசுபொருளாக்கப்படுகின்றன? இவ்வாறான விடயங்களை பேசுபொருளாக்குவதனூடாக என்ன நன்மையை அடைய முனைகிறார்கள்? இவ்வாறான சேரடிப்புகள் ஒன்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலோ, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையிலும் புதியவை அல்ல. கடந்த காலங்களிலும் இவ்வாறான பலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வினைத்திறனான செயற்பாடுகளையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டங்களையும் அதனுடைய நடைமுறை சாத்தியமான அரசியலையும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் தேர்தலிலே இறங்கி இருக்கின்ற போதிலும் மக்கள் மத்தியில் எவ்வாறான விடயங்களை கூறி தம்மை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அறிமுகம் இல்லாதவர்களும் தங்களை அறிமுகப்படுத்துவதற்காக, தங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்வதற்காக, தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது இவ்வாறான சேரடிப்புகளை மேற்கொண்டு வருவதுதான் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த வேலணை பிரதேச சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் 1998ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இன்று வரையிலே வேலணை பிரதேச சபை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினாலேயே வழிநடத்தப்பட்டு வந்திருக்கின்றது. வேலணை பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களும் அபிவிருத்தி திட்டங்களும் EPDP-யினால் மேற்கொள்ளப்பட்டவையாகவே இருக்கின்றன. இருந்த போதிலும் அவ்வாறான வேலை திட்டங்களில் எந்த விதமான பிழைகளையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு அங்கே மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள் வெளிப்படைத்தன்மையானவையாகவும் நேர்மையானவையாகவும் ஊழலற்றவையாகவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சூழலிலேதான் கடந்த கால
வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக சமுர்த்தி தலைமையக முகாமையாளர் சுரேஷ்குமார் தலைமையில் இன்று காலை 9 மணி அளவில் நிகழ்வு ஆரம்பமாகியுள்ளதுடன் மாலை 4 மணி வரை இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் பிரபாகரமூர்த்தி கலந்து கொண்டு சித்திரை புத்தாண்டு விற்பனை சந்தையை நாடாவட்டி திறந்து வைத்துள்ளார். விற்பனை சந்தையில் வடமராட்சி கிழக்கு பிரதேச உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உற்பத்திகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததுடன் மக்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் பொருட்களை உற்சாகத்துடன் கொள்வனவு செய்தனர். உள்ளூர் உற்பத்தியாளர்களின் உற்பத்தியை பார்வையிட்டு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் தேவைகளை கேட்டறிந்ததுடன் அவர்களிடமிருந்து பொருட்களையும் கொள்வனவு செய்துள்ளார். இந்நிகழ்வில் பிரதேச செயலாளர், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், கிராம அலுவலர்கள், சமுர்த்தி சங்கம், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் உள்ள உள்நாட்டு வருமான சேவை துறையின் தலைமை அலுவலகத்திலிருந்து நாடு முழுவதிலும் இருந்து சுமார் 1 லட்சம் பேர் பணிபுரிகின்றனர். இந்நிலையில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு அமெரிக்காவின் பல்வேறு அரசு துறைகளில் ஆட்குறைப்பு செய்யப்பட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கடந்த ஜனவரி மாதம் இத்துறையில் 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். ஆனால் நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அவர்கள் பலர் மீண்டும் பணியில் சேர்ந்தனர். இந்நிலையில் தற்போது மேலும் 20% ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் 20,000 பேர் பணி நீக்கம் செய்யப்படவுள்ளனர். இது குறித்த அறிவிப்புகள் சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு மின்னஞ்சலில் அனுப்பப்பட்டுள்ளன. அதே சமயம் இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கையானது அடுத்த மாதத்தின் நடுப்பகுதியில் அமலுக்கு வரும் எனவும் வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதற்கிடையே ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்கை எதிர்த்து அமெரிக்காவில் ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் போராட்டம் நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அமெரிக்க பொருட்களுக்கு பிற நாடுகள் விதிக்கும் வரிகளுக்கேற்ப பரஸ்பர வரியை விதிப்பதாக அறிவித்தார். ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எதிராக உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. சீனா ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எதிர் வரி விதிப்பு நடவடிக்கையாக அமெரிக்க பொருட்களுக்கு 34% கூடுதல் வரி விதித்தது. ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போரால் உலக பங்குச் சந்தைகளில் கடுமையான சரிவு ஏற்பட தொடங்கியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை ஒரே நாளில் எலான் மஸ்க் உள்ளிட்ட உலகின் முதல் 500 பணக்காரர்கள் ஒட்டுமொத்தமாக $208 பில்லியன் இழந்துள்ளனர். இந்நிலையில் இந்த நிலை தொடர்ந்தால் 1987க்கு பின் நிகழும் மிகப்பெரிய பங்குச்சந்தை சரிவாக அமையும். ஏற்கனவே 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்று பங்குச்சந்தை சரிவு கடுமையாக உள்ளதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. சிங்கப்பூரின் பங்குகள் இன்று சந்தை தொடக்கத்தில் 7% மேலாக சரிந்துள்ளன. இந்நிலையில் அமெரிக்க மற்றும் உலகளாவிய சந்தைகளில் ஏற்பட்ட கூர்மையான சரிவுகள் தனது வர்த்தக வரிகள் பயனுள்ளதாக இருப்பதை காட்டுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பாகிஸ்தான் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரின் இரண்டாவது ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி குறிப்பிட்ட நேரத்திற்குள் பந்து வீசி முடிக்காததால் அணியில் உள்ள ஒவ்வொரு வீரர்களுக்கும் போட்டி கட்டணத்தில் இருந்து தலா 5% ICCயினால் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.